கண்ணம்மாவும் கண்மணியும்.
கண்ணம்மாவும் கண்மணியும்.
இங்கே இங்கே வீதியில தெருவில் போக முடியல. என்ன கண்மணி கண்மணி என்று எல்லாம் ரம்புட தெருக்கூத்து அப்படி செய்வீங்களண்டு. இப்போ அப்பக்கார அக்காச்சி அம்மாவும் என்னோட நல்ல வேற பாடு போனா பாதலில நிக்க நிப்ப என்ன மறைக்கிறா, அப்ப கூப்பிடுறா. இப்படித்தான் போகுது.
கண்மணி கண்மணி, ஓ நீ சொல்றது சரிதான். என்னையும் அப்படித்தான் கேட்கணும். ஓ அங்கே போக முடியல அந்த இடத்துக்கு. ஓ ஆமாம் சரி. ஒருத்தர் நீ என்ன சொன்னா எங்கேயோ வெளிக்கிட்டு நில்லுங்க கண்ணம்மான்னு சொன்ன கண்மணி, எங்கே நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம்?
உமா கண்ணம்மா, நாங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போக போகிறோம். ஓ என்ன அன்றைக்கு வழக்கமா சாரி கட்டுவீங்க, அன்றைக்கு என்ன டெனிம் பேண்ட் சொல்ல நிற்கிறீங்கள்?
நீ தானே சொன்ன எங்கேயோ நாங்கள் தூர இடத்துக்கு போகிறோம்னு சொன்ன. அப்போ எனக்கு என்ன பிள்ளை, அப்போ நாங்கள் எங்களோட வாகனத்தில் போகிறோம்னா அப்புறம் காத்தடிக்கும் சேலையோட என்ன கன தூரத்தில் எப்படி போகிறது? அப்போ அதுதான் நான் டெனிம் போட்டேன். நான் நீ என்ன போய் இங்கே நல்லா நீயும் டெனிம் தான் நாங்கள் இங்கே பிஞ்சு முளைக்காலுக்குள்ளெல்லாம் பிஞ்சு வச்ச மாதிரி போட்டிருக்க. சரி, அப்போ நாங்கள் என்ன என்ன வலிக்கிட்டோம்?
ஓ வாங்க வாங்க கண்ணம்மா, ஏறுங்க. என்ன நாங்கள் கெதியில போக வேணும், என்ன விஷயத்துக்கு போகிற மட்டும் நீங்கள் என்ன கேட்குற தலைய தலைய ஆட்ட கேட்குறீங்க என்ன? ஓ நான் இப்போ நீங்கள் வாகனத்தில் ஏறுங்க, நான் டக்குண்டு எல்லா விஷயத்தையும் கதைச்சு கொண்டே போவோம். எங்கே போகிறேன்னு சொல்கிறேன், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்.
கண்மணி கண்மணி பெட்ரோல் எல்லாம் நிறைய போட்டு நீ இப்போ என்னவோ எல்லாம் அதுக்கும் வரிசை கிரிசையாமன்னு சொல்லி இருக்கு இல்லையாண்டெல்லாம் சொல்லி நாம். அப்போ சரியா நீ எல்லாம் எடுத்திருப்பேன்ட்டு எனக்கு தெரியும். என்ன சொல்லு, இப்போ எங்கே போகிறோம்?
கண்ணம்மா கண்ணம்மா, இப்போ நாங்கள் இன்றைக்கு போகிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். இந்த பொன்னால வீதி, இந்த வல்வெட்டித்துறை வீதி, பருத்தித்துறை, இந்த காங்கேசன்துறை போகிற வீதியெல்லாம் அங்கே அந்த தொண்டமனாத்தி வீதி வரைக்கும் பழுதா கிடக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு நாள் நீங்கள் கனிமொழியக்காவில் போவேக்குள்ள டியூட்டி போட்டீங்களோ, அந்த டியூட்டி போட்டு ஒரு கிழமையில வல்வெட்டித்துறை ஜனம் எல்லாம் சேர்ந்து இதில் உணவு தவிர்ப்பு போராட்டம் மட்டும் நடத்தி ஒரு கதை முடிஞ்சது. வரைக்கும் அப்புறம் அனுரா வந்தார், போனார், வீதியை பற்றி ஜனம் சொன்னோன்னே இப்போ எல்லாம் மிஷின் எல்லாம் கொண்டு வந்து அங்கே இறக்கி ரோடு கொஞ்சம் போடப்படுது. என்ன அப்போ உங்களோட யூடியூப்பால ஒரு நன்மை வந்துட்டேன்னு எனக்கு இந்த கதையெல்லாம் அவக்கடை அக்காச்சியமாக தான் சொன்னவா. அப்படி தெரியுமோ இப்படி எல்லோ உங்களோட கண்ணம்மா ஒரு டியூட்டி போட்டு இப்படி நடந்தேன். அப்போ நீங்கள் உண்ட சக்ஸஸாக செஞ்சிட்டீங்க, சரியோ. இப்போ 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 பார்த்தோம்னா என்ன என்ன கொஞ்சம் காற்றுல நீங்கள் சொல்கிறதும் கேட்கல. சரி நான் சொல்கிறேன்னு கேளுங்க, உங்களுக்கு கேட்குது போல உனக்கு என்ன. அப்போ இப்போ பார்த்தா வந்து நானும் இப்போ கொஞ்ச நாளாக பார்க்குறேன் எங்களோட சனத்துக்கு என்னன்னா இந்த விகாரம் இடிக்கிறது விகாரம் இடிக்கிறதுன்னு இடிக்கிறது இடிக்கிறதுன்னு தான் ஜனம் கதைச்சு. அது என்னன்னா மக்களை இழுக்கிறதுக்கால ஆவேசப்படுத்த இப்படி சொல் பிரயோகங்கள் பாவிக்கப்படுது. என்ன அதில் ஒரே ஒருவர் மட்டும்தான் வித்தியாசமா கதை சொன்னவர் கண்ணம்மா. அப்ப நான் பார்த்தேன், அந்த வித்தியாசமான கதை சொல்றதை பார்த்த உடனே எனக்கு ஒரு புரிதல் வந்து, நீங்க தெரியும் இந்த சின்னப்பட்ட இப்படி எல்லாம் கதைக்கிறான்னு யோசிக்கிறீங்களே, எனக்கு இது முதுகு முதுகுல கிள்ளாதீங்க.
உருக்கி பிடிங்க, இடுப்பை கிள்ளாதீங்க, அப்புறம் நான் அங்கே இங்கே பாதையை குறுக்க விட்டுருவேன், கவனம். சரி, அப்போ இப்போ கதையில என்னென்றால் அவர் வந்து வான் சொன்னார், இந்த நாங்கள் இப்போ இந்த வட்டுவாகல் பாலத்துக்கு பக்கத்துல விகாரை இருக்குல்ல, வட்டுவாகல் விகாரைக்குள்ள மனித புதகுழி இருக்குண்டு. இவ பார்த்தீங்கன்னா மனித புதகுழி இருக்குண்டு எல்லா இடமும் அங்கங்க சொல்லி கொண்டு இருக்கிறோம். அப்பதான் பாக்கக்குள்ள யாரும் ஒரு ஒரு கணக்கு கேட்டா இப்ப இருக்கிற அரசியல்வாதியில அவங்க கேரை பிடிச்சிருக்கண்டா கண்ணம்மா, நான் என்ன எனக்கு கண்மணிக்கு பிடிச்சது துர துரைராசா ரவிகரன் தான் நான் சொல்லுவேன். ஓ, ரவிகரன் ஐயாவை தான் எனக்கு பிடிச்சிருக்கேன்னு. ஏனென்றால் ரவிகரன் ஐயா வந்து சொன்னவர், இங்க பாருங்கோ, வட்டுவாகல் விளக்கு விகாரை கீழே மனித புதகுழி இருக்கு, நீங்கள் கொஞ்சம் அதை நகர்த்தி போட்டு பாருங்கன்னு சொன்னவர். அவர் இடியுங்கோன்னு சொல்லி சொல்ல இல்லை. ஓ, அப்ப அவர் வந்து ஏனென்றால் நான் பார்த்தேன் அந்த அரசியல்வாதிகளுக்கு என்ன ஒரு ராஜதந்திர வியூகம் தெரியுதுண்டு எனக்கு ஒன்றும் புரியல கண்ணம்மா. இப்ப இடியுங்கோண்டா அவங்களுக்கு என்ன இனவாதம், பௌத்த மதம், சிங்கள இனவாதம், இந்த ரெண்டையும் தான் இந்த ஆண்டாண்டு காலமா வாரோ ஒவ்வொருத்தனும் பயன்படுத்தி அந்த சிங்கள வாக்குகளை எடுத்து கொண்டிருக்கிறாங்க, தங்களோட மக்களோட வாக்குகளை. ஏனென்றால் அப்படி ஒன்று செய்து விட்டு இங்கே தமிழ் ஜனம் நின்று குதிக்கேக்குள்ள அங்க வேறவங்க நாட்டை பிரிக்கிறதுண்டு கதை சொல்றேன். சரி, இது கொஞ்சம் பழைய கதையா இருந்தாலும் அதுதான் இன்னமும் போய்கொண்டிருக்கேன். அப்ப நாங்கள் எப்படி அதை சொல்லணும்ன்றது இந்த மனுஷன் சூசகமா சொல்லி இருக்கு துரைராசா ரவிகரன் ஐயா. அப்ப நாங்கள் பின்ன இன்றைக்கு நினைச்ச நான் அவரை போய் பார்த்துட்டு வரோம் ஒரு மாதிரி அவர்கிட்ட இலக்கத்தை எடுத்துட்டேன். அது எப்படி உங்களுக்கு நீங்க விருப்பப்படுவீங்க, அப்ப உங்களுக்கு கேட்காமலே நான் வாரேன்னு அங்க சொல்லிட்டேன். சரியோ, என்ன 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 கிள்ளுறீங்க இடுப்பு? ஐயோ கிள்ளாதீங்க. ஓ, சின்ன பட்டைக்கு எல்லாம் தெரியுது நீங்க நினைக்கிறீங்க. நான் எல்லாம் கரைச்சி குடிச்சு தானே வாரேன், நானும் இப்போ உங்களோட சிஷ்ய தானே. அப்ப வேறவங்க போயிட்டு கண்ணம்மா, அப்ப நாங்கள் அவருக்கு இப்ப நான் ஒன்று சின்ன விஷயம் ஒன்று அவர்கிட்ட மெலிசா அவருக்கு சொல்ல போறேன். இங்க பாருங்கோ, இந்த ட்ரோன் கேமரா விட்டு மேலே விட்டு எல்லாம் பார்க்கக்கூடிய இருக்கு, சரிதானே? ஒரு மனுஷன் உடலும்புக்குள்ள கேமரா விட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற பாகத்தையே கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்கு. சரி, அது சொப்டா வழுக்கி கொண்டு உள்ளுக்க போகுது மனுஷன் உடலுக்குன்னு வச்சுக்கொள்ளலாம். அப்ப ட்ரில் பேபி ட்ரில் பேபி என்று நிலத்தை தோண்டும் கொண்டு டொனால்ட் ரம்பையா சொன்னார். அப்ப ரம்பையா சொல்லிக்கல அவர் பிறகு இந்த உக்ரைன்ல கூட கனிம வளத்துக்கு போய் அங்க தோண்டணும் எடுக்கணும், அது நிலத்துக்குள்ள இருந்து எடுக்கிறதெல்லாம் காசு கிடக்குன்னு மனுஷன் கனவு காணுது என்ன? அப்படி இருக்கேக்குள்ள இவர் சொன்னார், ரவி ஐயா விகாரிய கொஞ்சம் நகட்டின் கீழே இருக்கு இருக்கு மனித புதகுழி இருக்குன்றார். அவர் சொல்றது சரி. ஏன் அந்த மனுஷன் ஒன்றுதான் இந்த இந்த கட்சியில பெரிய கதை சொல்லாம சனம் சாடியோல தொடர்ந்து உழைச்சாள் என்ன? அவருக்கு அந்த உண்மை தன்மை முழுக்க அவருக்கு தெரியும். இன்னும் கன விஷயம் அவருக்குள்ளே கிடக்கு. அப்ப அவரை பாதுகாக்கணும்.
அப்ப ரவீந்திரனையாவை பாதுகாக்கிறது போல அவர் நாடாளுமன்ற கதைச்சு குதிச்சு மெர்சன் பட்டுவாகல் பாலம் எவ்வளவு மோசமா கிடக்கு. அப்ப அதுக்கு ஒரு வழி, அதுக்கிடையிலே அது ஒரு அடையாளம், அது பக்கத்துல தான் இப்ப செய்யற மாதிரி ஏதோ ஒரு பிளான் கிடக்கு, அது ஒரு புறம் கிடக்கு. இப்ப சொல்லணும், அட இந்த ட்ரோன் கேமரா ஒரு கேமரா வச்சு ட்ரில் பேபி ட்ரில்லுண்டேக்குள்ள அந்த ட்ரில் பண்ணைக்குள்ள கேமரா வச்சு கென கேமரா வச்சு உள்ள ஐயோ கேமரா உடைஞ்சு போடுமே என்று உடனே கதை சொல்லுவீங்க. அப்ப அப்படி இல்லை, கேமரா உடையாமலே நாங்கள் விடலாம், என்ன உள்ள விட்டு பார்க்கலாம், எப்படி ஒரு ஆங்கிள் விட்டு பார்க்கலாம். அறுபது பாகை வேற அப்படியே கிடக்க அறுபது பாகை சாய்மானத்துல கேமராவை உள்ள ட்ரோனை உள்ள விட்டு பார்க்கறது, இல்லாட்டி கீழே விட்டு பார்க்கறது, அல்லாட்டி முப்பது பாகை செல்சியஸ் இப்படி ஒன்றிலையும் ஒவ்வொரு ஆங்கிளையும் விட்டு விட்டு நாங்கள் பார்த்தா சரி, அதுவும் இல்லையாண்டா பதினஞ்சு பாகை செல்சியஸ்ல அந்த பாகையில விட்டு பதினஞ்சு பாகையில அப்படி விட்டு எல்லாம் நாங்கள் பார்க்கலாம். இப்படி பார்க்கக்குள்ளே நாங்கள் சிலதை கண்டுபிடிக்கலாம் கண்ணம்மா. அப்ப உள்ளே இருக்கிறது யாருக்கலாம் இதே வேளை சொல்லி ஐயோ போனா கேமரா உடைஞ்சிடுமே. அட ஒரு கேமராவோ ரெண்டு கேமரா எல்லாம் சைட் வேஸ கணக்கா விடலாம். அது போக எலும்ப கண்டா பீ பீ பண்ணு சத்தம் போற உத்துணர்ற கருவி எல்லாம் கூட கிடக்கு. எலும்ப கண்டாக்கா சொல்லும் இந்த கனிவன் தங்கம் கிடக்கண்டா நெதுக்களை அதுக்கு சவுண்டை வைக்கிற கொண்டு இருக்கு. இரும்ப கண்டா அலுமினியத்தை கண்டா இந்த தாதுக்களை கண்டா எல்லாம் வந்து சத்தம் போடுறதுக்கு கன கருவி கிடக்கு. காலம் அவ்வளவு முன்னேறிட்டு என்ன. அப்ப நாங்க ரவீரனையாக்கு சொல்லணும், ஐயா நீங்க இப்படி சொல்லுங்கன்னு. அவைய சொல்லணும், ஐயோ இதெல்லாம் உங்களோட வரவு செலவு திட்டத்துல இதுக்கு நாங்க நிதி ஒதுக்க முடியுமோன்னு கத்திவினோம். அப்ப நாங்க சொன்னோம், நீங்க நிதியை பெரிய கவலைப்படாங்க, நீங்க ஓம் சொல்லுங்க, எங்களோட புள்ள குட்டி எல்லாம் இங்க புலம்பெயர்ந்த தேசத்துல இருக்கு, நாங்கள் நீங்க ஒருக்க அங்கீகாரம் தாங்கோ, நாங்கள் எங்களை எப்படியும் இப்போ நீங்க வந்து உங்களுடைய வாழ தாக்கிட்ட நீங்க பொறுத்து கொண்டிருப்பீங்களோ. இப்ப உங்களுக்கு எங்க பாதாள உலகத்துக்கு கீழே பாதாளத்துல இருந்து உங்களுக்கு உல வைக்கிறதுக்கு தொடங்கிட்டேன் என்ன அனுரையா கண்ணன். அதை திருப்பி நீங்க சொல்லுங்க, பார்லிமெண்டில போய் அனுரையாக்கு உங்களுக்கு பாதாளத்துக்கு கீழே இருந்தே உலை வைக்க பலிக்கிட்டேன். அப்ப உங்களோட வந்து உலை வச்சது போக்கடையில ஒரு நன்மை உங்களை செஞ்சுட்டு போங்க, வேணும் உங்களோட காசு வேணாம் எங்களுக்கு சொல்லுங்க என்று சொல்லி இப்படியும் செய்து பார்க்கலாம். ஏனென்றால் நாங்கள் நாங்கள் உங்களோட இனவாதத்திலையும் கை வைக்கல, உங்களோட மதவாதத்திலையும் கை வைக்கலையென்ற அந்த வேர்ட்ஸை திருப்பி சொல்லுங்க நாடாளுமன்றத்துல. நீங்க உங்களோட இனவாதத்தை பேணுங்கோ, நீங்க உங்களோட மதவாதத்தை பேணுங்கோ, நாங்க தமிழர் அதுல நாங்கள் கை வைக்கல, நாங்க சைடால சைடால நின்று நாங்கள் அதை விட்டு பார்க்கிறோம், அவ்வளவுதானே. அப்புறம் கண்டுபிடிச்சா பிறகு அதை எப்படி மூவ் பண்றோன்னு அதுக்கு அடுத்த பொறுமுறையை தேடலாம் தானே. முதல் நிலத்திற்குள்ள எத்தனை மனித புத ஒளி இருக்குன்னு இப்படி ஆயுதங்களை ஆயுதம் சொல்லக்கூடாது, என்ன அது தப்பு கண்ணம்மா. இப்படியான மிஷினரிஸை நாங்கள் இறக்கி செய்யலாம். அப்ப இது வந்து இல்லையண்டே என்ன உடலுக்குள்ளேயே கேமரா விட்டு பார்க்கல உயிரோடு இருக்கிற மனுஷனுக்கு இது என்ன இது ஒரு ஒரு உள்ளுக்குள்ள உயிரற்ற பொருளா போய் கிடக்கு இந்த தாதுக்களுக்கு. அப்ப எப்படி கொண்டு வந்து நாங்கள் உங்க ஜெஃப்னாவிலையும் கனடங்கள்ல தோன்றதெல்லாம் பார்க்கலாம் போனா இதே விட கனிமம். ஆனா ஒன்று கண்ணம்மா, இந்த இடத்துல கவனமா இருக்கணும். என்னண்டா சீனாக்காரன் ஓடி வந்துடுவான். இது இதுக்குள்ள கருவி விட்டு பாக்குறான்டா அவன் உடனே சொல்லுவான், இங்க பக்கத்துல சென்சார் கருவியை போடுவோம், என்ன கனிமம் கிடக்குன்னு கண்டுபிடிக்கிறக்கண்ட என்ன. இப்ப கடலுக்குள்ள இருக்கிறதே ஆராய்ச்சி கப்பலை வச்சு அவன் ரவரோடுவான், இல்ல இதுக்குள்ளால வந்து பார்த்து கடலுக்குள்ளால வந்து பார்த்துட்டு போறான். அப்ப இதுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருமாண்டு. ஓ அப்ப அப்புறம் அது இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை ஆகும். அப்ப நாங்கள் இந்த இடத்துல அவியல் ஒன்றையும் விடாம நாங்களே அதை செஞ்சுட்டு கண்டுபிடிச்சிட்டு போறோதானே. காலம் மாறிட்டு இப்ப இவ்வளவு எல்லாம் முன்னுக்கு வந்துட்டோம். என்ன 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 இந்த உயிர் ஒரு நாளைக்கு அவன் எடுத்தான் இல்லை இல்லையே கண்ணம்மா. அப்ப நீங்களும் ஏதோ ஒரு நோக்கத்தை உங்க வந்து நீங்கள் அதுக்கு தான் எங்களையும் இங்க வர வச்சிருக்கிறீங்க. கண்மணி அக்கா வந்துட்டு போயிட்டு அப்ப நான் கண்மணி வந்து நிக்கிறேன். அப்ப நாங்கள் எந்த நோக்கத்துக்கு இங்க வந்து நிக்கிறோம் அல்லது எந்த நோக்கம் மட்டும் நாங்க என்ன எங்களோட மக்களுக்கான நல்லதை செய்துட்டு தானே போகணும். இப்ப நீங்க சந்தோஷமா இருப்பீங்களன்னு நான் நினைக்கிறேன். என்ன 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 கண்ணம்மா, ஆ நான் சொல்றது சரிதானே?
ஐயோ கண்மணி, நீ ஒரு சின்ன பட்டே இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை சொல்கிற, நல்ல விஷயம் தானே. இப்போ ரவியரையாம ஓகே பண்ணிக்க போடகு நல்ல நல்ல சரி, இந்த ரூட்டை பிள்ளையா விட்டுறாதே என்ன, அது சரியான ரூட்டில் தான் போறியோ? எனக்கு கண்டால் இங்கே ரூட்டுகளும் கொஞ்சம் பெருசளவு தெரியல. உங்கள் யாழ்ப்பாணத்துக்கு அங்காலே என்ன இந்த ரூட் எப்படியாண்டு அது சரியா போறியோ?
நீங்களே அதை பற்றி யோசிக்கிறீங்க. நாங்க போய் இங்க எங்களோட ஊர்ல இருந்து வலிக்கிட்டோம். நாங்கள் அப்படியே போய் நாங்கள் அங்கே உடுப்பிட்டி வீடால போறோம், ரோடு நல்லா தான் கிடக்கு. அப்படிங்க வெள்ளை தாண்டி கொண்டு நாங்கள் இங்க போய் இப்போ யாழ்ப்பாணத்துக்கு கோப்பை இருபால கடந்து கல்வியங்காட்டு சந்தி கடந்து ஆரியகுளம் வந்து நல்லூர் கோயிலையும் தாண்டி ஆரியபுரத்துக்கு வந்து இங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்களுக்கு சரியா ரெண்டாம் உள்ள சுருக்கமான நேரம் ரெண்டரை மணித்தியாலத்துல நாங்கள் இந்த முல்லைத்தீவு வட்டுவாலுக்கு போயிடுவோம். என்ன போய் அங்க ஐயா போய் சந்திக்கலாம். ஓ அப்ப அப்படியே நாங்கள் போறோம், நீங்க பயப்படாதீங்க. அப்படியே போயிட்டு நான் யாழ்ப்பாணத்துல அப்புறம் A9 வீதி எடுத்துட்டு சாவேச்சேரி கொடிகாமம் எல்லாம் தாண்டி அப்படியே நாங்கள் போகலாம். நீங்க பயப்படாதீங்க, நான் சரியான இடத்துக்கு தான் உங்களை கொண்டு போவேன். கொஞ்சம் ஸ்பீடாக கூட அங்கால இங்கால குரு குருக்கண்டு வாராங்க. நீங்க அங்கே என் இடுப்பு கிடுப்பை பிடிக்காம வடிவா ஒரு இடத்தை பிடிச்சு கொண்டு இருங்கோ. என்ன கொஞ்சம் வேகத்துல நாங்க போறோம். அவ பிறகு ஆனையிறவை தாண்டிட்டோம்டா சரிதானே. ஓ நாங்கள் அப்படியே போயிட்டு பிறகு இங்க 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 பரந்தன் பரந்தனுக்கு போயிட்டோம்டா பரந்தன் சந்தையிலேருந்து பிறகு நாங்கள் ஏ முப்பத்தஞ்சு வீதி எடுத்தோம்டா சரி. எல்லாம் நல்ல பச்சை பண்ண நல்ல சிறப்பான வீதியா கிடக்கு. என்ன வெளிநாட்டு வீதி நல்லா போட்டு வச்சுதான் நாங்கள் ஓடி திரிவோமே. ஓ ஆமா, இந்த முருகண்டி பிள்ளையார் கோயிலடிக்கு தேங்காய் விலகிலியண்டு கண்ணம்மா. அப்புறம் நீங்க ஒரு தேங்காய் அடிக்க கூடாது. ஓ எனக்கும் சேர்த்து தேங்காய் அடிங்க, காசை பார்க்காதீங்க, வாங்குங்க. ஏன்னா இந்த சடங்கு அந்த கடகண்ணியால வச்சிருக்கவங்களுக்கு நாங்கள் வியாபாரம் கொடுக்கணும். என்ன எங்களை நம்பித்தானே போக்குவரத்தை நம்பித்தானே அதுகள் வியாபாரம் செய்துகளோ. ஐ அப்படியே நீ அரிசினா தட்டு ரெண்டு வாங்குங்க. ஒன்று நீங்க செய்ய கொண்டு ரெண்டையும் கொண்டு நாங்கள் வெறும் கையோடு போகக்கூடாது. என்ன ரவியரையா சந்திக்கக்குள்ளே நான் கொஞ்சம் பழம் தேங்காய் வாக்கு வெத்திலி எல்லாம் கொண்டே கொடுப்போம். என்ன வெறும் கையோடு போகக்கூடாது நம்மளாம் சரியோ? அப்போ அதையும் நீங்கள் கவனிச்சு கொள்ளுங்க சரியே. அப்படியே அப்புறம் நாங்கள் பிறந்த A nine எடுத்துட்டோம். நீங்க பயப்படாங்க. ஏதோ ஏ நைனால போய் அப்புறம் ஏ முப்பத்தஞ்சு எடுத்துட்டோம்னா அப்புறம் நாங்கள் முரசு மூட்டை வெள்ளிக்கண்டலுக்கு போயிட்டு அப்புறம் அப்படியே நாங்கள் புளியம்பொக்கனை ஜங்ஷனுக்கு போவோம். என்ன புளியம்பொக்கனைக்கு போயிட்டு அப்புறம் என்ன அப்படியே போறது தானே. அப்படியே போனா நாங்கள் தேராவலையும் பார்க்கலாம். அங்கேயும் எங்களுக்கு துயிலும் இல்லம் இருக்கு. அதையும் எல்லாம் கொஞ்சம் இடையில போய் பார்க்கலாம், தேவிபுரத்தை பார்க்கலாம். அப்புறம் புதுக்குடியிருப்பு வீதி எடுத்தா என்ன அப்புறம் அப்படி அங்கால போயிட்டு வட்டு முல்லைத்தீவுக்கு போறது தானே. அங்க போனோன்னே ஐயா கடிச்சோடனே நாங்கள் சந்திச்சு கொள்ளலாம். இந்த கதையையும் எல்லாம் சொன்னான். அவரும் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. என்ன வெளிநாட்டுல போயிட்டு நாங்க இந்த பெக்கோ புள்ளியெல்லாம் யாரும் நினைக்க கூடாது. என்ன நான் சின்ன போட்டு நீங்க பயப்படாம அளவுக்கு பிடிச்சு கொண்டு நில்லுங்க, உங்களை சரியானது கொண்டு போவேன். சரியோ?
கண்ணம்மாவும் கண்மணியும் கண்ணம்மாவும் கண்மணியும்.